ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம்.
சாப்பிடு சாப்பிடு.
ஆயில் ஊற்றிட்டு இந்த எல்லோவை எடுத்து முதல்ல நம்ம ஊற்றிக்கலாம்.
ஒன்னு நீளம் அது வேர் பண்ணுக்கா.
அந்த பிரெட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி சின்னசா இல்லை லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம்.
சால்ட் எல்லாம் வேணாம், சக்கரை போடு. சக்கரையா? சக்கரை தாண்டி நல்லா இருக்காது.
இதை அப்படியே திருப்பிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும்.
நல்லா இருக்காது. தப்பா வந்துச்சு பாரு. ஏ சூப்பர், நல்லா இது. நான் தொப்பு மாதிரி பண்ணு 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 பண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா வேக வச்சுக்கலாம்.
எங்காச்சு
சொல்லு ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்து இப்போ அப்படியே தட்டில் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது இந்த மாதிரி ஊற்றிக்கலாம் அழகாக ரவுண்டாக. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பண்ணை வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே இதை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த எக்கு எடுத்து மடித்து இப்படி வச்சிடலாம்.
போடு.
அப்படியே இந்த ஆனியன் இதில் வந்து லைட்டாக சால்ட்டு போட்டு வச்சுருக்கோம்.
சீஸ் வச்சிருக்கா.
அதை இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக இது உள்ளே வச்சுக்கலாம். லைட்டாக இது உள்ளே வச்சுட்டு அப்படியே இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இது மேலே இந்த ஒயிட் எக் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம அப்படியே இப்படி எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொன்று இருக்கிறது போட்டுக்கலாம்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்படி திருப்பி போட்டுக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை எடுத்து இங்கே பாருங்கள், பேக் சைடு எவ்வளோ அழகாக வந்திருக்கு. அதை அப்படியே இப்படி எடுத்து இப்படி போட்டுக்கலாம்.
நம்ம அம்மா இது ஓப்பனே பண்ணல.
ஆ பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், செஞ்சு முடிச்சாச்சு. ப்ரெட்டில் எப்படி ப்ரெட் ரோஸ்ட் செய்வோம் அதே மாதிரி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கீ எல்லாமே ஊற்றி அழகாக இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது. நம்ம இதில் செஞ்சிட்டோம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். ஓகே, இது ஃப்ரெண்ட்ஸ், இதை கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு டேஸ்ட்டுக்கு குழந்தைங்கிட்ட கொடுக்கலாம்.